பொன்னேரிதுர்காநகரில்குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதி அடைந்துள்ளனர். பாம்புகள் நடமாட்டத்தால் அச்சத்துடன் வசிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட துர்கா நகரில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக இங்குள்ள குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் பாம்புகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் தங்கள் குழந்தைகளுடன் அச்சத்துடன் இருப்பதாக பகுதிவாசிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதேபோல் அருகில் உள்ள பெருமாள் நகரில் பெரும்பாலான தெருக்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் தங்களது இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அவசர தேவைகளுக்கு ஆட்டோ மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தங்கள் பகுதிக்கு வருவதில்லை எனவும் தெரிவித்து உள்ளனர். இந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்படாததே மழைநீர் தேங்க முக்கிய காரணம் என குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். எனவே வரும் காலங்களில் இதே நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுத்திட துர்கா நகர் மற்றும் பெருமாள் நகரில் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைத்திட நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது.